இங்க பத்து பேருக்கு தங்க நகை கொடுக்க போறாங்க. அரை பவுன்ல தங்க நகை கொடுக்குறாங்க.
சரியாக ஏழு முப்பது மணிக்கு இங்கே தெரிவுகள் ஆரம்பமாக இருக்கின்றன.
இவங்க எல்லாரும் தான் இந்த தங்க அரை பவுன் தங்கத்தை பெற்ற அதிர்ஷ்டசாலிகள். ஹாய் மகளே, எல்லாருக்கும் வணக்கம். நாங்க இன்னைக்கு சுன்னாகத்துல இருக்க அகி ரெயின்போ என்ற ஒரு உடுப்பு கடைக்கு தான் வந்திருக்கோம். இங்க இவங்களோட இரண்டாவது ஆண்டு நிறைவை முன்னிட்டு ஐயாயிரம் ரூபாய்க்கு மேல உடுப்பு வாங்கின பத்து அதிர்ஷ்டசாலிகளுக்கு அரை பவுன் தங்கச்சங்கிலி பத்து பேருக்கு கொடுக்க போறாங்களாம். ஸோ அதுக்கு தான் வந்திருக்கோம். எப்படி இருக்குது, என்னெல்லாம் நடக்க போகுது, எப்படி அந்த குழுக்கள் முறை நடக்குது, எல்லாத்தையும் தான் இந்த வீடியோட பார்க்க போறோம். அதுக்கு முதல்ல இது மாதிரியான வீடியோஸ் தொடர்ந்து பார்க்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை கொடுத்துருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம்.
ஹலோ ஹாய் வணக்கம். இப்போ வந்து நாங்க ரெண்டாவது அனிவர்சரியை முன்னிட்டு ஐயாயிரம் ரூபாய்க்கு ஆடைகளை வாங்கினீங்கன்னா பத்து பேருக்கு அரை பவுன் செயின் கொடுக்குறோம். இந்த குழுக்கள் முறை வந்து ஆறு இருபத்தொன்பது இன்றைக்கு வந்து கடைசி நாள். இன்றைக்கு வந்து இருபத்தொ இன்னைக்கு வந்து இருபத்தொன்பது இன்றைக்கு தான் குழுக்கள் முறை வந்து ஏழரைக்கு இந்த குழுக்கள் முறை சரியா நடைபெறும்.
ஏழரைக்கு ஓகே, பத்து பேருக்கு கொடுக்குறீங்க. இது போன முறை நடந்தது தானே?
பத்து பேருக்கு அரை பவுன் செயின். இது வந்து போன வருஷம் வந்து பத்து பேருக்கு போன வருஷம் வந்து ஃபர்ஸ்ட் ஆறுதல் ஃபர்ஸ்ட் வந்து ஒரு பவுன் செயின் அது வந்து கடை ஓனருக்கு விழுந்ததால மக்கள் ஒரு கதையா கதை பின்னமன்றக்காக இன்னொரு தடவை உருட்டி இன்னொரு ஒரு பவுன் செயின் இன்னொரு ஆளுக்கு, மற்ற ரெண்டு மூன்றாவது பெருசா கை செயினும் நாலாவது பெருசா சைக்கிளும் மற்றவைக்கு ஏழு ஏழு பேருக்கு ஆறுதல் பரிசு கொடுத்தாங்க.
ஓகே, ஆ ஓகே ஓகே,
இப்ப இந்த ரெண்டாவது வருஷத்தை முன்னிட்டு பத்து பேருக்குமே அரை பவுன் செயின் தான் கொடுக்குறாரு.
பத்து பேருக்குமே அரை பவுன் ஜாயின் தான் கொடுக்குறீங்க. ஓகே, இது ஆஃபர்ஸ் எல்லாம் எதுவும் கொடுக்குறீங்களா அக்கா?
ஓ இது வந்து offer இருக்கு.
ம்
வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ஃப்ராக்கு, ஆயிரத்தி அஞ்சூறு ஃப்ராக்கு, ஆயிரத்தி அஞ்சூறு ஃப்ராக், ஆயிரத்தி இருநூறு பிளவுஸ், ஆயிரத்தி அஞ்சூறு பிளவுஸ், ஜீன்ஸுக்கு அந்த ஆஃபர்ஸ் ஒவ்வொரு ஒவ்வொரு ஒவ்வொன்றுக்கு நாங்கள் ஆஃபர்ஸ் கொடுக்குறோம்.
ஓகே,
அதுலயும் இவங்க வந்து கட்டாயம் எடுத்தா தான் அந்த குழுக்கள் முறையில இவ பங்கு கொள்ளலாம்.
அதுல எடுத்து ஐயாயிரம் ரூபாய்க்கு மேல எடுக்கிறாங்களுக்கு இந்த வவுச்சர் கார்டு.
ஐயாயிரம் ரூபாய்க்கு மேலே எடுக்கணும்.
Okay okay.
அன்புக்குரிய உறவுகளே, இந்த தருணத்தில் அதாவது இங்கே இந்த பாக்ஸ் அதாவது இந்த பெட்டி வைக்கப்பட்டுள்ளது. இந்த பெட்டியில் இருந்துதான் இந்த அதிர்ஷ்ட தேவதை யார் என்பதை இன்னும் சிறிய நேரத்துக்குள் உங்களுக்காக தெளிவுபடுத்த இருக்கின்றார்கள். எனவே அன்பான உறவுகளே, இந்த பாக்ஸ் ஆனது அதாவது மூடிய பாக்ஸாக இருக்கிறது. இப்பொழுது சிறிய நேரத்துக்குள் திறக்கப்பட இருக்கிறது. இந்த தெரிவுகளை உங்கள் முன்னிலையில் இருந்தே தெரிவுகளை மேற்கொள்கின்றார்கள். இந்த செய்தியை உங்களுக்கு வழங்கிக் கொள்கின்றோம். இன்னும் சிறிய நேரம் வளமான நாட்டின் வளர்ச்சியில் என்றும் உறுதுணை வழங்குவது ஆடைகளின் விற்பனைகளை வழங்கிக் கொண்டிருக்கும் பெருமைக்குரிய அகி ரெயின்போ ஃபேஷன். இந்த தருணத்தில் எங்களுடைய அன்புக்குரிய ஆதரவாளர்கள் மத்தியிலே உங்களுடைய கரங்களை ஒருமுறை எங்கே கரகோஷங்களை தெரிவித்து இந்த அந்த பெட்டி இப்பொழுது திறக்கப்படுகிறது. இந்த அதிர்ஷ்ட தேவதை யாருக்கு வெற்றி கொடுக்க போகின்றார் என்று பார்க்க போகின்றோம்.
இங்கே ஒளிந்திருக்கும் அந்த அதிர்ஷ்ட தேவதை உங்களுக்கான ஒரு பெரும் வெற்றி வாய்ப்பை தரப்போகின்றார். இந்த தருணத்தில் இந்த மொத்தானது இப்பொழுதுதான் திறக்கப்படுகின்றது. இதிலிருந்து உங்களுக்கான ஒரு தெரிவு, அதாவது உங்கள் மத்தியில் இருந்து ஒரு தெரிவை மேற்கொள்வதற்காக இருக்கின்றோம். எனவே அன்போடு அழைக்கின்றோம். அன்புக்குரிய உறவுகளே, ஐயா வாங்க வாங்க, ஒரு இதற்குள் இருந்து ஒரு ஒன்றை தொட்டு எடுங்கள். ஆம், அன்புக்குரிய அந்த அதிர்ஷ்டத்தை பெற்றுக் கொள்ளும் சகோதரி யார் என்பதை இப்பொழுது உங்கள் முன்னிலையிலே இங்கே வருகை தந்த ஐயா அவர்களை அழைத்து வைக்கின்றோம். இங்கே அதாவது நேர்மையோடும் சேத்திரமோடும் இப்பொழுது ஒரு அதாவது ஒரு முதலாவது அதிர்ஷ்டம் என்பதை விட ஒரு அரைப்பவன் சங்கிலிக்குரிய சகோதரி தேர்வு செய்யப்பட்டிருக்கின்றார். அவர் யார் என்பதை இப்பொழுது நாங்கள் பார்க்கின்றோம்.
ஹலோ ஹலோ, ஓ அல தனுஷியாவா கதைக்கிறீங்க? ஓ, அளவெட்டி தெற்கு தானே? அளவெட்டி தெற்கா? ஓ, நாங்க அகி ரெயின்போ பெசன்ல இருந்து கதைக்கிறோம். உங்களுக்கு வந்து அரை பவுன் செயின் வந்து பத்து பேர்ல ஒரு ஆளா உங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஓ, பத்து பேர்ல ஒருத்தரா உங்களுக்கு கிடைச்சிருக்கு. நீங்க வந்து இன்னும் ஒரு அரை மணி நேரத்துக்குள்ள வந்து எங்க கடைக்கு வந்துட்டு வாங்க, உங்களுக்கான பரிசு நாங்க வழங்குவோம். ஆ, சரி, ஓகே.
அன்பான உறவுகள், அவர் இப்பொழுது ஒரு குழந்தையோடு வந்திருக்கின்றார். அவரே இப்பொழுது அந்த இரண்டாவது பரிசுக்குரியவரை தெரிவு செய்ய இருக்கின்றார். ஆம், அவருடைய திறமையை கொண்டு இங்கே தெரிவு செய்ய இருக்கின்றார். இங்கே ஆம், இப்பொழுது ஒரு பரிசு எடுக்கப்பட்டிருக்கிறது, இரண்டாவது பரிசு. அந்த இரண்டாவது பரிசுக்குரிய அந்த வெற்றியாளர், அந்த வெற்றி தேவதை யார் என்பதை இப்பொழுது இங்கே பார்ப்பதற்காக தனுஜா சுன்னாகம் இவரை அன்போடு அழைக்கின்றோம். இங்கிருந்தால் அவர் வருகை தரலாம். தனுஜா சுன்னாகம்.
ஹலோ ஹலோ, தனுஜாவா கதைக்கிறீங்க? நீங்க சுன்னாகத்துல இருந்து தானே? நாங்க அகி ரெயின்போ பெசன்ல இருந்து கதைக்கிறோம். உங்களுக்கு குலுக்கல் முறையில தங்க செயின் வந்து பெருசாக விழுந்திருக்குது.
ஓ, நீங்க வந்து இப்ப
ஹலோ, ஓ நீங்கள் இருங்க கடைக்கு வாங்க. என்ன இப்போ? ஆமாம், என்ன இப்போ நாங்கள் உடனே கொடுக்குறது தானேக்கா? உடனே வந்தால் தான் நல்ல. நீங்கள் ஒரு அரை மணி நேரத்தில் வாங்க. அந்த உங்களுக்கு நாங்கள் ஒரு ரிசீட் துண்டு வந்து நாங்கள் அதையும் கொண்டு வாங்கோ. சரி சரி சரி.
இரண்டாவது தங்கத்தை வென்றிருக்கின்றார். தம்பி வாருங்கள். சின்னம் சிறிய தம்பி ஒருவரை அழைத்து நிற்கின்றோம், வாருங்கள். உறவுகளே, இப்பொழுது இந்த பெட்டியில் இருந்து தெரிவு செய்வதற்காக, அதாவது மூன்றாவது வெற்றியாளரை தெரிவு செய்கின்றார். இப்பொழுது தெரிவு செய்து விட்டார். யார் அந்த வெற்றியாளர் என்பதை இப்பொழுது நாங்கள் தீர்மானிக்க இருக்கின்றோம். டில்சி, சுன்னகத்தை சேர்ந்த டில்சி அவர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். இங்கே வருகை தந்திருக்கின்றார்களா? அவரது சகோதரர் அல்லது அவர்களுடைய உறவுகள் யாராவது இருந்தால் வருகை தாருங்கள். இப்பொழுது அவருடன் நேரடியான தொடர்பாடலை இங்கே ஏற்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஹலோ ஹலோ, டில்ஷிகாவா கதைக்கிறீங்க? நாங்க வந்து அகி ரெயின்போ பேசன்லேருந்து கதைக்கிறோம், சுன்னாகம். அகி ரெயின்போ பேசன் சுன்னாகம். ஓ, அங்கிருந்து கதைக்கிறோம். உங்களுக்கு வந்து தங்கச்சங்கிலி பெருசா விழுந்திருக்குது.
ஆமாம் ஆமாம், நாங்கள் உடனே கொடுக்க இல்லை, சும்மா இல்லை, உண்மையாக தான் சொல்கிறோம். ஓ, அனுப்பி விடுங்க. அந்த ரெசீட்டை கொண்டு கொடுத்து விடுங்க. என்ன உங்களுக்கு ஒரு துண்டு வந்து நாங்களோ ஆ அது கொடுத்து ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே அனுப்பி விடுங்க. சரி, நன்றி.
இப்பொழுது நான்காவது தங்கத்தை வெல்லும் சகோதரியை அழைக்க இருக்கின்றார்கள். அதிலும் எல்லாமே குழப்பம் விளைவித்துத்தான் விடுகின்றார்கள். பரவாயில்லை, யாருக்கு அந்த அதிர்ஷ்டம்? அவரும் குழப்பத்தை விளைவித்துத்தான் எடுத்திருக்கின்றார். பார்ப்போம் யாருக்கு என்று. அன்புக்குரியவர்களே, இப்பொழுது நாம் இந்த தருணத்தில் இன்று ஆகிய ரெயின்போ பேஷன் இரண்டாவது வருட நிறைவை கொண்டாடுகின்றோம். உங்களுடைய பெயர் என்னவென்று சொல்வோம்?
என்னுடைய பேர் வாயிசன்.
வாகீசன். இப்பொழுது நீங்கள் இந்த பரிசினை பெற்றவரை,
கபிசா சண்டிலிப்பாய் அவருக்காக இப்பொழுது.
ஆமாம், உண்மையில் அவரும் நிறைவாகவே கதைக்கின்றார். கவிசா என்கின்ற அந்த சகோதரிக்கு இப்பொழுது உடனடியாக தொலைபேசி அழைப்பு விடுக்கப்பட போகின்றது. அடுத்து வருகின்ற பொழுது தெரிவு செய்தோம் என்று கூறுங்கள். உங்களுக்கான ஆடைகளை அவர்கள் அதாவது ஒரு ஐம்பது வீத விலை குறைப்போடு தர இருக்கின்றார்கள்.
ஓ, வணக்கம். நாங்கள் இங்கே சுண்ணாத்துலேருந்து கதைக்கிறோம், அகி ரெயின்போ பேசன் உடுப்பு கடையிலேருந்து. உங்களுக்கு அந்த அரை பவுன் தங்கச்சங்கிலி விழுந்திருக்கு சீட்டிலிப்பில், நீங்கள் வாரீங்களே.
சகோதரியை தெரிவு செய்திருக்கின்றோம். ஐந்த ஐந்தாவது சகோதரி யார் என்பதை பார்ப்போம். ஐயா, எங்கிருந்து வருகின்றீர்கள்? அளவெட்டியிலிருந்து. நீங்களும் இங்கே உடுப்பு வாங்கியிருக்கிறீர்களா? வாங்கியிருக்கின்றார்கள். ஆமாம், அவர்களும் இந்த வெற்றி வாய்ப்பு கிடைக்குமா என்று வந்திருக்கின்றார்கள். நன்றி.
மாதவி கண்ணன் நீர்வேலி. ஆமாம், நீர்வேலி என்கின்ற இடத்தினை பிரபலமாக கொண்டிருக்கக்கூடிய அல்லது நீர்வேலி என்ற இடத்தை கொண்டுள்ள மாதவி கண்ணன் அவர்களுக்கான தொலைபேசி அழைப்பு விடுக்கப்படுகின்றது. பத்து தங்கச் சங்கிலிகள் வழங்குகின்ற இந்த தருணத்தில் இன்னமும் ஐந்து தங்கச் சங்கிலிகளே இருக்கின்றன. இப்பொழுது இந்த அடுத்த தெரிவை செய்வதற்காக இங்கே சகோதரிக்கு பக்கத்திலே நிற்கின்றார்கள். அன்புக்குரிய சகோதரியை, நீங்களும் இங்கே ஆடைகளை வாங்கி இருக்கின்றீர்களா? வாங்கி இருக்கின்றார்கள், ஆசையோடு வந்திருக்கின்றார்கள். அந்த தருணத்தில் பார்ப்போம். இன்னமும் அதாவது இது ஆறாவது தங்கம் என்று நினைக்கின்றேன், அப்படித்தானே?
சுதர்சன் தெல்லிப்பளை.
சுதர்சன் தெல்லிப்பளை. நன்றி தங்கச்சி, பொறுத்திருங்கள், உங்களுக்காக காத்திருக்கும். அடுத்து சுதர்சன் சுதர்சன் தெல்லிப்பளை லக்கி செவன். அன்புக்குரியவர்களே, இப்பொழுது இங்கே வருகை தருகின்றார் ஒரு சகோதரி என்று நினைக்கின்றோம். அந்த சகோதரி அழைக்கணும், இங்கே வாருங்கள் சகோதரி, வாருங்கள். உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைத்திருக்கிறது என்று நினைக்கின்றோம். உங்களுடைய கைகளால் உங்களை எங்களுடைய அதிர்ஷ்டத்தின் தேவதையாக இருக்கின்றீர்கள். அடுத்த தேவதையை தெரிவு செய்யுங்கள், பார்ப்போம். அதிர்ஷ்டத்திற்கான தெரிவாக ஏழாவது லக்கி செவன் இவர் யார் என்று பார்ப்போம். அதிர்ஷ்டத்தை பெற்றுக் கொண்டவர்கள் உள்ளே உள்ளே அடைத்து விடுவோம். அன்புக்குரிய உறவுகளே, இப்பொழுது நாங்கள் இந்த அழைக்கப்பட்ட புவிதரன் கட்டுவன் கட்டுவன் புவிதரன் இப்பொழுது முகிர்தன்
முகிதன்.
முகிர்தன் கட்டுவன் என்கின்ற இடத்திலிருந்து அவருக்கான இந்த பரிசு கிடைத்திருக்கிறது. இப்பொழுது நீங்கள் உங்களுடைய பெயர் இப்ப எத்தனையாவது பரிசு? மூன்றாவதா? மூன்றாவதா? இன்று பிறந்த நாளை கொண்டாடுகின்றார் என்று நினைக்கின்றோம். அப்படியா? ஹாப்பி பிறந்த நாள் வாழ்த்துக்களை உங்களுக்கு தெரிவிக்கின்றார்கள். Many many happy returns of the day. இப்பொழுது இந்த தருணத்தில் அவருடைய பிறந்த நாள், அவருக்கான பிறந்த நாள் வாழ்த்துக்களோடு மேலும் அவருக்கான இந்த தங்க சங்கிலி கிடைத்திருக்கிறது. அன்பு சகோதரியை, நீங்கள் இங்கே வருகை தந்திருக்கின்றீர்கள். இன்று உங்களுடைய பிறந்த நாள், இந்த பரிசு பெறுவதை பற்றி என்ன நினைக்கின்றீர்கள்?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆம், உண்மையில் இந்த நிறுவனம் இந்த வேளையிலே, அதுவும் இன்று அவருக்கான ஒரு பிறந்த நாள், இந்த பிறந்த நாளிலே அவருக்கான பரிசு கிடைத்திருக்கின்றது. இங்கே ஊடகத்துறைகள் பலவற்றோடு இணைந்து கொண்டிருக்கின்றோம். யார் அந்த சகோதரி என்பதை பார்க்க இருக்கின்றோம். அன்புக்குரிய சகோதரர் அவர்களுக்கு எங்களுடைய இதயபூர்வமான நன்றிகளை இந்த நிறுவனத்தின் சார்பாக தெரிவித்துக் கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது அந்த சங்கிலிக்குரியவர்
ஏழால மோகன சுந்தரம்.
ஏழாலை மோகன சுந்தரம். ஏழாலை மோகன சுந்தரம் இருக்கிறீங்களா? இப்பொழுது இந்த தங்கத்தை பெற்றுக்கொண்ட வெற்றியாளர்கள் இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள். அவர்களை வருக வருகவென்று அன்போடு வரவேற்றுக் கொண்டிருக்கின்றோம். தொடர்ந்து இப்பொழுது
பொத்தி பொத்தி வளர்த்த பிள்ளை மேகலை, அதனால அதுக்கு வெக்க விட்டு போகல.
ஒன்பதாவது உரிய அதாவது ஒன்பதாவது தங்கத்தை வென்றவருக்கு நாங்கள் தொடர்பை ஏற்படுத்தியிருந்தோம். அவரை இன்னும் ஏற்படுத்தவில்லை. இன்று காலையிலேயே எடுத்த ஒரு அதிர்ஷ்டம் உங்களுக்காக ஒளித்து இருக்கிறது என்று சொன்னால் அது உண்மையில் வரவேற்கக்கூடிய. பாருங்கள் அண்ணன் அவர்களே, ஸ்டார் உங்களுக்கான வருகின்ற பொழுதே உங்களுக்கான அதிர்ஷ்டத்தோடு தான் வந்திருக்கின்றீர்கள். ஸ்டாராகத்தான் இருக்கிறது. நீங்கள் இன்று காலையில் இங்கே இந்த கடையில் வந்து உடுப்படுத்திருக்கிறீர்கள்.
ஓ, வீடியோ தான் எடுத்தேன்.
ஆமா, இதற்கு முன்பு வருகை தந்த மாதிரி இருக்கிறதா?
அது நார்மலாக வாரினா
நாமளா வாரீங்களா? ஆனால் இன்று ஒரு வெற்றி வாய்ப்பு கிடைக்க வேண்டும் என்று நினைத்திருந்தீர்களா?
அப்படி தோணையில சும்மா எடுத்தேன்.
ஆமாம், வெற்றி வாய்ப்பு கிடைக்க வேண்டும் என்று நினைத்து எடுத்த ஒருவருக்கு இன்று அந்த அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. எனவே நீங்கள் உங்களுடைய முகத்தை கொஞ்சம் எங்களுடைய ஐபிசி தொலைக்காட்சிக்கு உங்களுடைய முகம் பதிவாகட்டும். ஸ்டார் அது மட்டுமல்ல சொல்வார்கள், எப்பொழுதும் இவருடைய அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. உங்களுடைய பெயர்?
ஆ சுதர்சன்.
ஆர் சுதர்சன். நீங்கள் வேலை செய்து கொண்டிருக்கிறீர்களா? எங்கே? பந்தல் சேவை. ஆ, பந்தல் சேவை. உங்களுடைய பந்தல் சேவைக்கு என்ன பெயர்?
விச்சிகா பந்தல் சேவை. விச்சிகா பந்தல் சேவை. ஓ.
விருட்சிகா பந்தல் சேவை. நிச்சயமாக உங்களுக்கு அதிர்ஷ்டத்தின் மேல் அதிர்ஷ்டம். இந்த தொலைக்காட்சியில் உங்களுடைய நிறுவனம் விளம்பரப்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. உண்மையில் நீங்கள் அதிர்ஷ்டசாலி என்பதை தெரிவு செய்து கொள்கின்றோம். உங்களுடைய பெயர் என்னம்மா? தனுஜா. நீங்கள் இந்த ஆடைகளை எப்பொழுது பெற்றீர்கள்? இந்த அதிர்ஷ்டத்துக்கு இதில் அடிக்கடி வருவீர்களா அல்லது ஒரு தடவை வந்தீர்களா?
இல்லை, அடிக்கடி தான் மாறினாங்க. இந்த அதிர்ஷ்டம் வந்து நியூ இயருக்கு dress எடுக்கும்போது தான் கிடைச்சிருக்கு.
அன்புக்குரிய உறவுகள் அனைவருக்கும் இப்பொழுது நியூ இயர், அதாவது புது வருடத்திலே இந்த சிறப்பாக இந்த புது வருடத்தில் அவர் இங்கே ஆடைகளை பெற்றிருக்கின்றார். அன்றைய புது வருடம் இன்றைய சிறப்பான ஒரு மகிழ்ச்சியான நாளாக அமைகின்றது. பத்தாவது ஆளை தெரிவு செய்வதற்கு யாரை அழைக்கலாம் என்று பார்க்கிறோமாம். அதிகமாக ஆசைப்பட்டுக் கொண்டு இருக்கின்ற அன்புக்குரிய டிஜே ஜாது அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். அவர் இந்த அதிர்ஷ்டத்தை தெரிவு செய்ய இருக்கின்றார். பார்ப்போம் இப்பொழுது யாருக்கு அந்த அதிர்ஷ்டம் கிடைத்திருக்கிறது என்று.
என்னை வச்சு ஒண்ணும் காமெடி கிமெடி பண்ணலையே.
உங்களை வச்சு காமெடி பண்ணல.
Urumpirai Janusa.
பத்தாவது தங்கத்தையும் தெரிவு செய்து முடிவாகிட்டு அவர்களுடன் தொடர்புகளை ஏற்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே பத்து அரைப்பவன் சங்கிலிகள் உங்கள் முன்னிலையில் இன்று தெரிவு செய்யப்பட்ட பத்து சகோதரிகளையும் இந்த தருணத்தில் அவர்களுக்கான தங்கங்களை வழங்க இருக்கின்றோம்.
உங்களோட ஜனுசா? ஆ சரி, நீங்கள் ஒரு கடைக்கு வாங்க. என்ன இப்போ? இல்லை இல்லை, இப்போ வரணுமாக்கா. ஏன்னா நாங்கள் நேரடியாக தானே எல்லாம் கொடுக்குறோம். நாங்களே இப்போ நீங்கள் இப்போ வந்தால் தானே எல்லாம். ஆ நீங்கள் வாங்க.
பத்து தங்கச் சங்கிலிகள் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்ற இந்த தருணத்தை உங்களுடன் நினைவுபடுத்துகின்றோம். எங்கள் அன்புக்குரிய உறவுகள் அனைவருக்கும் இன்றைய தருணம் ஆகிய ரெயின்போ ஃபேஷன் பரிசை வழங்க இருக்கின்றோம். சுதர்சன் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். வாருங்கள் சுதர்சன். ஆமாம், இன்று காலையிலேயே அவர் இந்த அதாவது உடைகளை பெற்றிருந்தார், இந்த உடுப்புகளை வாங்கியிருந்தார். இன்று காலையில் வாங்கிய உடுப்புக்கு உடனடியாக இறைவன் கொடுத்த பரிசு ஸ்டார். அந்த ஸ்டாரை இப்பொழுது நிருசன் அவர்களை கொண்டு வழங்கப்படுகிறது. நிருசன் வேறு யாரும் அல்ல, எப்பொழுதும் அண்ணனுக்கு அண்ணன், தம்பிக்கு தம்பி, உயிருக்கு உயிர் என்று எந்த தருணத்திலும் தன்னுடைய ஆத்மார்த்தமான அன்பை பொழிந்திருக்கக்கூடிய அவருக்கு இந்த தருணத்தில் அவரை கொண்டு கௌரவிக்கப்படுகிறது. அந்த வகையிலே அதிரன் அவர்களின் கரங்களினால் யாருக்கு இந்த அஸ்வினி மானிப்பாய் என்கின்ற அஸ்வினி அன்போடு அழைக்கின்றோம். மானிப்பாயில் இருந்து வந்திருக்கின்றீர்களா? அஸ்வினி அவர்கள் மானிப்பாயில் இருந்து வருகை தந்திருக்கின்றார். அஸ்வினி அவர்களுக்கு மானிப்பாயில் இருந்து வருகை தந்த அஸ்வினி அவர்களுக்கான அரைப்பவன் சங்கிலி இப்பொழுது இந்த அரைப்பவன் சங்கிலியினை இப்பொழுது வழங்குகின்றார் எங்களுடைய அதிரன், இந்த நிறுவனத்தின் இயக்குனர், அதாவது நிர்வாக இயக்குநரின் உடைய புதல்வர், அவருடைய கரங்களினால் அஸ்வினி அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அஸ்வினி அவர்களை இதை பற்றி என்ன நினைக்கின்றீர்கள்? சந்தோஷமாக இருக்கின்றது. இன்று அதிரன் அவர்களுக்கும் பிறந்த நாள். இந்த பிறந்த நாளை கொண்டாடும் இந்த தருணத்திலே அவருக்கான பிறந்த நாளுக்காக எல்லோருமே ஒருமுறை கரகோஷம் செலுத்தி இறைவனின் அருளால் பல்கலைகளும் பெற்று பல்லாண்டு காலம் வாழ வேண்டும் என்று இனிய வாழ்த்துக்களோடு இன்றைய நாளில் அவரை வாழ்த்தி நிற்போம்.
இவங்க எல்லாரும் தான் இந்த தங்கத்தை அரைப்பவுன் தங்கத்தை பெற்ற பத்து அதிர்ஷ்டசாலிகள் இப்ப வந்துகிட்டு இருக்காங்க. ஒரு ஒரு ஆட்களா வந்துகிட்டு இருக்காங்க.